இந்தியா, தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் பரவி வரும் கொரோனா வைரஸ் தொற்றின் பரவலை கருத்தில் கொண்டு துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்களில் தொற்றாளர்களை அடையாளம் காணும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன இதனை தெரிவித்தார்.
ඒ වගේම පසුගිය සති කීපයේ ආසියාතික රටවල් වලින් විශේෂයෙන්ම ඉන්දියාව ආශ්‍රිතවත් විශාල වශයෙන් කොවිඩ් දහනවය රෝගීන් පැතිර යාම සහ යම් මරණ සංඛ්‍යාවක් ඇති වුණා කියලා අන්තර්ජාතික මාධ්‍ය වාර්තා කරලා තිබුණා. ඒ වගේම පසුගිය දිනවල ලංකාව තුලත් කොවිඩ් දහනවය මේ ලෝකයේ වාර්තා වෙන ප්‍රභේද වාර්තා වෙනවා කියලා විශේෂඥයින් තහවුරු කරා කියලා ජනමාධ්‍ය වාර්තා කරලා තිබුණා.
மேலும் இவ்வாறான இடங்களில் பரிசோதனைகள் முன்னெடுக்கப்படாவிட்டால் இலங்கையில் கொரோனா பரவலின் வேகம் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
தற்போது வைத்தியசாலையில் காய்ச்சல் காரணமாக அனுமதிக்கப்படுபவர்களிடமே பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்கள் போன்ற இடங்களில் P C R பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
යම් විදිහකින් මේ වාර්තා වෙන වෛරස් ආසාදන කොවිඩ් දහනවය රෝගයට සමාන රෝග ලක්ෂණ තියෙන වෛරස් ආසාදන බිම් මට්ටමේ ඇතැම් ප්‍රදේශවලින් වාර්තා වෙන නිසා මේ තත්ත්වය තහවුරු කරගත්තොත් ඉදිරියේදී මේ රෝග තත්ත්වය පාලනය කර ගැනීම සඳහා යම් සහායක් ලැබෙයි.
கோவிட் பத்தொன்பது தொற்று தொடர்பில் தற்போது பரவி வரும் பல்வேறு தகவலின் அடிப்படையில் அனைத்து விடயங்களையும் உள்ளடக்கிய இரண்டு சுற்று நிருபங்களை விரைவில் வெளியிடுமாறு சம்பந்தப்பட்ட துறையினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி பொதுமக்கள் மற்றும் சுகாதார தரப்பினரை இலக்காக கொண்டு குறித்த சுற்று நிருபங்கள் வெளியிடப்படும் என சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார். ஆசிய பிராந்தியத்தில் உள்ள நாடுகளில் பரவி வரும் ஒமிக்ரோன் வைரஸின் இரண்டு உபதிரிவுகள் இலங்கையில் அடையாளம் காணப்பட்டுள்ளன. எனினும் இது குறித்து அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் உரிய சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் தொற்றில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும் எனவும் சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டின் பல வைத்தியசாலைகளில் இருந்து பெறப்பட்ட உயிரியல் மாதிரிகளின் அடிப்படையில் ஒமிக்ரோன் கோவிட் பத்தொன்பது வைரஸின் இரண்டு திரிபுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மேலும் கோவிட் பத்தொன்பது வைரஸ் தாக்கம் குறித்து கர்ப்பிணி தாய்மார்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என சுகாதார தரப்பினர் எச்சரித்துள்ளனர். இந்தியாவில் கடந்த பத்து நாட்களில் மாத்திரம் மூவாயிரத்துக்கும் அதிகமான தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மாத்திரம் அங்கு அறுநூற்று எண்பத்து ஐந்து கோவிட் பத்தொன்பது தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் நான்கு மரணங்களும் பதிவாகியுள்ளன.